தூய நான்காம் சிங்கராயர். இன்று நாம் நினைவு கூறும் நான்காம் சிங்கராயர் எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு ரோமையில் பிறந்தார். இவர் வளர்ந்து படித்தது எல்லாம் ரோமையில்தான். ரோமையில் இவர் படித்துக் கொண்டிருக்கும் போது திருத்தந்தை நான்காம் கிரகோரியாரின் நட்பு கிடைத்தது. அதன் மூலம் இவர் திருத்தொண்டராக உயர்ந்தார். பின்னாளில் திருத்தந்தை இரண்டாம் செர்ஜியூஸின் மறைவிற்கு பின்னர் இவர் நான்காம் சிங்கராயர் என்ற பெயருடன் திருத்தந்தையாக உயர்ந்தார். அந்நாட்களில் அரபியர்களின் படையெடுப்புகளால் ரோமையில் இருந்த பல ஆலயங்கள் சேதமுற்றிருந்தன. அவற்றுக்கெல்லாம் புது வடிவம் கொடுத்து புது பொலிவாக்கினார். அதோடு கூட ரோமைக்குள் எதிரிகளின் படைகள் வராத வண்ணம் சுற்றிலும் மதில் சுவர்களை கட்டி எழுப்பினார். இதனால் எதிரிகளின் தாக்குதல் படிப்படியாக குறைந்தன. எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து வரையிலாக இவர் திருத்தந்தையாக பணியாற்றிய காலகட்டங்களில் மூன்று முறை குருக்கள் மன்றத்தை கூட்டி வளர்ச்சிக்கான பணிகளை முன்னெடுத்தார். அதே நேரத்தில் குருக்களிடம் இருந்து ஒரு சில தவறான போக்குகளையும் கடுமையாக கண்டித்தார். இதனால் ஒரு சிலரிடமிருந்து எதிர்ப்புகள் கிளம்பின. அவற்றையெல்லாம் இவர் தன்னுடைய கண்ணியமான நடத்தையால் சரி செய்தார். இப்படி திருச்சபையின் வளர்ச்சி பணிகளில் தன்னை முழுமையாக கரைத்து கொண்டு திருச்சபை எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் காத்த திருத்தந்தை நான்காம் சிங்கராயர் எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினேழாம் நாள் இறையடி சேர்ந்தார். இன்சென்டியோ டி போர்கோ என்ற புத்தகத்தில் திருத்தந்தை நான்காம் சிங்கராயரை குறித்து இடம்பெறுகின்ற நிகழ்வு. ஒரு சமயம் ரோமையானது தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. மக்கள் எல்லாம் செய்வதறியாது திகைத்தார்கள். அப்போது திருத்தந்தை அவர்கள் தன்னுடைய சிற்றாலயத்தில் முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கத் தொடங்கினார். ஆச்சரியம் என்னவென்றால், இவர் ஜெபிக்கத் தொடங்கிய ஒரு சில மணி நேரங்களிலே பற்றி எரிந்த தீ அப்படியே அணைந்து போனது. இதை பார்த்த மக்கள் அனைவரும் திருத்தந்தை அவர்களை நினைத்து இறைவனுக்கு நன்றி செலுத்தினார்கள். திருத்தந்தை நான்காம் சிங்கராயருடைய வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கின்ற போது இவர் திருச்சபையின் வளர்ச்சிக்காக பல பணிகளையும் செய்ததுதான் நம்முடைய நினைவுக்கு வந்து போகின்றது. இத்தகைய வளர்ச்சி பணிகளை எல்லாம் செய்வதற்கு இவருக்கு எது ஆற்றலையும் வல்லமையும் தந்தது என்று பார்க்கின்ற போது இவர் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கைத்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகையால் இறைவன் மீது கொள்ளும் நம்பிக்கையை ஒருவருக்கு எல்லா விதமான ஆற்றலையும் வல்லமையும் தருகின்றது என்பது உண்மையாகின்றது. ஆகவே நம்முடைய ஆன்மீக பயணத்தில் திருத்தந்தை நான்காம் சிங்கராயரை போன்று இறைவனுடைய துணையை நம்பி நம்முடைய பணிகளை செய்வோம். இறைவனுக்கு உகந்த வழியில் எப்போதும் நடப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். தூய நான்காம் சிங்கராயர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.